ம்
பவித்ரா, இன்னைக்கு விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
கண்டிப்பா. sembiyan madevi திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராய், தயாரிப்பாளராய் மற்றும் இசையமைப்பாளராய் அறிமுகமாகியிருக்கும் Loga Padmanabhan அவர்களே இன்றைய நம் விருந்தினர். Let's welcome actor, director, lyricist, producer, music director Loga Padmanabhan. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஃபைன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும் sir.
ரொம்ப நல்லா இருக்கும்.
So Sembiyan Madevi movie name கேட்கும் போதே ஏதாவது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி, ஏதாவது ஏன்ஷியன்ட் டெம்பிள்ஸ் இல்ல ஏன்ஷியன்ட் காட் பத்தி இருக்கும் அப்படின்னு நாங்க வந்து நினைச்சோம்.
எஸ்,
பார்த்தா கதைக்களமே வேற. எதுக்கு சார் இந்த பேர் வச்சீங்க sembiyan madevi?
இது வந்து வில்லேஜ் சப்ஜெக்டில் பண்ணுறோம். நியூ ஃபேஸ் இருக்காங்க.
ம்
தமிழ் சினிமாவுக்கு வந்து Title வந்து ரொம்ப மோர் இம்பார்ட்டன்ட். ஏன்னா Title எவ்வளோ ரீச் ஆகுதோ அப்போ தான் வந்து அந்த படமே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த படமுமே வந்து பெண்ணை மையப்படுத்தியான கதை. ஏன்னா படம் லான்ச் ஆகிடுச்சு, எல்லாமே ப்ரெஸ் மீடியம் மீடியா வந்து செலிப்ரேட் பண்ணாங்க.
ஆமா.
அந்த பொண்ணை பேரில் ஒரு Title வேணும்னு தேவைப்பட்டோம். ஒரு நாலஞ்சு Title தேடினோம், அது செட் ஆகலை. அப்புறம் எதாச்சியாக sembiyan madevi கரெக்டாக இருக்குமே, கொஞ்சம் ஒரு போல்டாக இருக்கிற மாதிரியான ஒரு பேர் வேணும்னு பார்த்தோம். ட்ரை பண்ணோம், கிடச்சிருச்சு. நாங்கள் என்ன நினச்சோமோ அந்த sembiyan madevi பேர் வந்து தமிழர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான பேர். ஏ யா எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அதை கேட்டிருப்பாங்க. ஸோ ஈஸியாக கனெக்ட் ஆகிடும் மக்களுக்குன்றதுனால அந்த பேர் வச்சோம். ஸோ நாங்கள் நினச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகிடுச்சு.
அண்ட் அடுத்ததா வந்துட்டு இந்த படம் உங்களோட ஃபர்ஸ்ட் டெபியூட் படம். டெபியூட் படம் மட்டும் இல்லாம ப்ரொடக்ஷன்ல இருந்து மியூசிக், கதை எல்லாமே நீங்களே பண்ணியிருக்கீங்க. ஸோ ஓவராலாக இதோட அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது? என்ன கற்றுக்கிட்டீங்க? ஆல்ரெடி உங்களுக்கு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. பட் நீங்களா வந்துட்டு இது ஃபுல்லாகவே ஒரு படமே வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்கீங்க. எப்படி உங்களுக்கு இருந்தது அந்த ஃபீலிங்?
இதெல்லாம் நான் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து.
<laughs>
ஏன்னா சினிமாவுக்கு நான் வந்தது வந்து சினிமாவில் எப்படியாவது சிங்கர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஓ!
சூழல் வந்து டைரக்டராக ஆச்சு. ப்ரொடக்ஷன் வந்து ஒரு ஐடியா இருந்துச்சு காலேஜ் படிக்கிறப்போ, ஃப்யூச்சரில் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணணும், படம் ப்ரொடியூஸ் பண்ணணும். நான் டைரக்டராகி ஜெயித்த பிறகு கொஞ்சம் நல்லா சம்பாரித்து அதில் இருக்கிற பணத்தை எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். பட் காட் கிரேஸ், கடவுள் ஆசீர்வாதம், ஃபஸ்ட்டு படம் என்னோடய ஃபஸ்ட்டு டெபியூட் படமே நானே ப்ரொடியூசராக அமைஞ்சிடுச்சு. அது ஒரு பெரிய பயங்கர ஹாப்பினஸ், பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ், எல்லா சைட்லையுமே வந்து பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்.
அண்ட் இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு படம். ஸோ இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்லை, அது அந்த ஃபீல் வந்து என்னால் சொல்லவே முடியல. இந்த ஆடியன்ஸோட டோட்டலாக வந்து படம் வந்து என்னோடய க்ரூவோட பார்த்துருக்கோம். ஸ்பெஷல் ப்ரீவியூ ப்ரெஸ்ஸுக்கு ஷோ போட்டிருந்தோம், செலிப்ரிட்டி ஷோஸ் போட்டிருந்தோம். அவங்க எல்லாருமே சினிமா சம்மந்தப்பட்டவங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்து ரொம்ப காமாக இருந்தாங்க. எனக்கு நான் ப்ரெஸ்ஸுக்கு மட்டும் ஷோ போடுறப்ப பயந்துகிட்டே இருந்தேன். ஏன்னா நான் பார்த்துருக்கேன் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன எழுத போகிறாங்க என்ன எழுத போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாருமே படத்தை பயங்கரமாக கொண்டாடிட்டாங்க. அதுவும் எனக்கு பயங்கர ஹாப்பி. எல்லா ப்ரெஸ் அண்ட் பேப்பர்ஸ் எல்லாமே வந்து பயங்கர ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அது பயங்கர ஹாப்பி. நான் வந்து ஆடியன்ஸ் கூட படம் பார்த்தேன்.
மாஸ்க் போட்டுக்கிட்டு நம்ம தெரிய வேணாம்னு சொல்லிட்டு போய் பார்த்தா சீன் பை சீன் என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த ஒரு மொமெண்ட் வந்து as the கிரியேட்டராக நான் பயங்கர ஹாப்பி.
ஸோ இப்போ இதுக்கு அடுத்து உங்களோட பயணம் வந்து எப்படி, உங்களை நாங்க டைரக்டரா பார்க்கலாமா, இல்ல வேற ஏதாவது படத்துல கமிட் ஆகி மியூசிக் டைரக்ஷன் பண்ணுவீங்களா, இல்ல ப்ரொடியூஸ் பண்ண போறீங்களா? ஸோ உங்களோட பிளான் என்ன சார்?
எனக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்குது. ஏன்னா டோட்டலாக நான் ஒரு மூணு படம் ஹீரோவாக கமிட் ஆகிருக்கேன். ஆல்ரெடி ஒரு படம் ஸ்டார்ட் ஆகி இப்போ ஷூட் போயிட்டுருக்கு. ஒரு ரெண்டு படம் மியூசிக் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ,
ப்ரொடியூஸ் ஒன்றும் பண்ணலை, அதுக்கான சூழல் வரலை, மேபி இருக்கலாம். ஒரு படம் வந்து ஒரு ஒரு பெரிய ஹீரோட்ட டைரக்ஷன் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருக்கோம். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிச்சு. மேபி அதுவுமே ஸ்டார்ட் அப் ஆகும்னு நினைக்கிறேன்.
Actor, director, music director, producer, என்னென்னலாம் லிஸ்ட்ல இருக்கோ எல்லா லிஸ்டையும் டிக் பண்ணிட்டீங்க.
ஓகே,
எந்த ஒர்க் வந்து பண்றதுலயே உங்களுக்கு ஈஸியா இருந்தது?
இல்லை எனக்கு எல்லா ஒர்க்குமே வந்து சினிமா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். எனக்கு இந்த டோட்டலாக யூனிவர்ஸ்லேயே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலைன்னா சினிமா பார்க்குற வேலை.
ஓகே.
ஸோ சினிமாவில் இருக்கிற இந்த வேலை எனக்கு எல்லாமே பிடிச்சது. நான் ஸ்கூலிங் படிக்கிறப்போவே பாட்டு பாடெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டேன். Plus one plus two I mean என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறது, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுக்கு லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறது, கவிதை எழுதி கொடுக்குறது.
ம்.
ஸோ அங்கேயே ஸ்டார்ட் அப் ஆகிடுச்சு பாட்டில் எழுதுறதுலாம். சரி சிங்கர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு அடையார் மியூசிக் காலேஜில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். அங்கே ஜாயின் பண்ண பிறகு தான் தெரிஞ்சுது நான் நினச்சி வந்த மியூசிக் கிடையாது. நான் வந்து கீபோர்ட் பேடு அது மாதிரி சொல்லி தருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் இங்கே பியூர் கர்நாடிக் சரிகமா பதனிசா ஒன்றுமே புரியல. நான் பக்கா வில்லேஜ், கடலூர் பக்கத்தில் ஆலப்பக்கம் கம்பளிமேடுன்ற ஒரு ஏரியா. அங்கேருந்து வந்து ஸ்கூலிங் எல்லாமே ரூரல் ஏரியா, அங்கேயே தான் படிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக சென்னைக்கு வரேன். இங்கே வந்து பார்த்தா செட்டப்பே வேறு டோட்டலாக சேஞ்சு, சரிகமா பதனிசா ஒன்றுமே புரியல. எதுக்கு எதுக்கு இங்கே வந்தோம்?
ம்.
நம்ம வந்து இம்ப்ரெஸ் ஆனது ராஜா சார் பாட்டு, ஃபோக் சாங்கு, இப்படி இருந்தோம், நம்ம இப்படி போயிடலாம்னு சொல்லி இங்கே வந்து பார்த்தா ஒரு ஆறு மாதம் என்ன நடக்குதுன்னே புரியல.
ஆமா.
ரெகுலராக காலேஜ் போவேன் வருவேன், அப் இதே தான் ரொட்டேட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு டூ இயர்ஸ் வச்சுங்களேன், ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் வரையும்.
அண்ட் அப்போ நீங்க காலேஜ் படிக்கும் போதே அசிஸ்டன்ட் டைரக்டரா வேற ஜாயின் பண்ணிருக்கீங்க.
ஏன் நான் வந்து ஆக்சுவலாக வந்து எங்கள் காலேஜுக்கு வந்து மீனாட்சி மிஸ்ஸுன்னு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க.
ஸோ அந்த கதை எப்படி?
ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து எல்லா ஒவ்வொரு கிளாஸுக்கும் புதுசாக வர்றவங்க எல்லாமே நீங்கள் என்ன ஆக போகிறீங்க, என்ன ஊர், என்ன பேர் அப்படின்னு இன்ட்ரோ ஆவாங்க.
ஆ.
ஒரு மூணு மாதம் கழிச்சு புது லெக்சரர் வந்தாங்க. மூணு நாலு மாதம் இருக்கும். அவங்க வந்து திருப்பி இந்த கொஸ்டின் கேட்குறாங்க, நீங்கள் என்ன ஆக போகிறீங்க? நாங்கள் வந்து ஒரு ஒரு நாற்பது பேர் படித்தோம்னு நினைக்கிறேன், பொண்ணுங்க பசங்க எல்லாமே எல்லாமே ஒரே இடத்துல தான் இருப்போம். ஸோ அவங்க கொஸ்டின் கேட்குறப்போ எல்லாருமே நான் வந்து லாஸ்ட் பெஞ்ச், ஏன்னா நமக்கு தெரியாது சரிகமாக பதினஞ்சு ஏதாவது கொஸ்டின் கேட்டால் நம்மளை இருந்து பாட சொல்லிடுவாங்க, அந்த ரீ என்ன கா என்னன்னு கேட்டுருவாங்கன்னா லாஸ்ட்டில் போய் உட்காந்துருது. ஸோ அப்போ வந்து மேம் கேட்குறப்போ என்ன ஆக போகிறீங்கன்னா, எல்லாருமே வந்து மியூசிக் காலேஜில் படித்தா ஒன்று சிங்கர் ஆகணும், இல்லைன்னா மியூசிக் டீச்சர் ஆகணும், அப்புறம் கர்நாடிக் ப்ரோக்ராம் பண்ணுற ஷோஸ் பண்ணுற அவங்க அந்த அப்படி ஆகணும். இது எல்லாருமே இதே சொல்லிட்டு இருந்தாங்க. நான் மியூ மியூசிக் டைரக்டர் ஆகணும், சிங்கர் ஆகணும், டீச்சர் ஆகணும், கச்சேரி பண்ணணும். அது எனக்கு வந்து சில காரணங்களால் அங்கே இருக்கிறவங்களோட ஃபோக்கஸை டைவெர்ட் பண்ணுறதுக்காக நம்ம தனியாக சொல்லிடலாம்னு சொல்லிட்டு, மேடம் நான் டைரக்டராக போகிறேன் மேடம் அப்படின்னு சொல்லி விளையாட்டாக சொன்னது தான். டைரக்டர்னா அவள் எல்லாமே டோட்டல் ஷாக், எல்லாமே திரும்பி பாருங்க, என்ன டைரக்டராக போகிறீங்க நான். அதுக்கு மேடம் கேட்டாங்க, நீ டிஎஃப்டியில் போய் படிக்கணும்ப்பா, என் மியூசிக் காலேஜ்லேருந்து படிச்சுட்டு இருக்கேன். இல்லை மேடம் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு. அதை அந்த கான்ட்ரவி அந்த அது முடிஞ்சிருச்சு. அதோட ஒரு ஒன் வீக் கழிச்சு என்னோடய ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டான். நான் கிளாஸ் ரூமில் இருக்கப்போ மீனாட்சி மிஸ் ஒன்று கூப்பிட்றாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன எதுக்கு இவங்க கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைப்ரரிக்கு போனால் அவங்க வந்து எனக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்தாங்க. என்ன ஃபார்ம் மேம்? நீ தான் டைரக்டர் ஆக போகிறேன் இல்லையா, ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் விவேகானந்தர் ஐஸ் ஹவுஸில் இருக்கிற விவேகானந்தர்கிட்ட அங்கேருந்து இன்டர்நேஷ்னல் ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் நடக்குது, டென் மினிட்ஸ் நினைக்கிறேன், ஷார்ட் ஃபிலிம் எடுடா, நீ தான் டைரக்டர் ஆக போறியான்னு. எனக்கு மேம் நான் இப்போ சொல்ல முடியாது மேம், சும்மா சொன்னேன் மேடம் சொன்னால் மேபி பொண்ணு எல்லாம் அங்கே இருக்காங்க, நான் சொன்னதெல்லாம் ஒரு மாதிரி ரிவர்ஸ் ஆகிடும்ன்றதுனால இல்லை ஓகே மேடம் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்களே சொன்னாங்க. தேர்ட் இயரில் வந்து திவாகர்னு ஒருத்தர் இருக்காப்புல, அவர் ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்காப்புல, அவர்கிட்ட ஒன்று ட்ரை பண்ணிப்பார் அப்படின்னோடனே அப்புறம் திவாகர் பிடிச்சி அவர் எனக்கு தெரிஞ்ச ஐடியாலஜியை வச்சு சுவாமிஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுத்தோம். விவேகானந்தரோட கான்செப்ட், இளைஞர்களோட இளைஞர்களுக்கு கல்வி இல்லைன்னா எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்தோம். எடுத்து முடித்து சப்மிட் பண்ணிட்டு வந்துட்டோம். அது ஒரு ஒன் மந்த் கழிச்சு ஐஸ் ஹவுஸ்லேருந்து கால் பண்ணாங்க, நீங்கள் வந்து பெஸ்ட்டு என்டர்டைன்மெண்ட் டைரக்டர்னு அவார்டு வாங்கிறீங்க அப்படின்னு. நம்பவே முடியல. சார் வைங்க சார் நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். திருப்பி மேம் கால் பண்ணியிருக்காங்க, இது மாதிரி அவார்டு வாங்கியிருக்கு ஷார்ட் ஃபிலிமு அவார்டு கொடுக்குறாங்க, சென்னை டிஜிபி தான் வந்து அவார்டு கொடுக்குறாரு. நான் கிளாஸில் இருக்கேன் லெவன் தேர்ட்டி அது மாதிரி. எங்கள் மாமா என்ன சொல்லிட்டாங்க, டேய் போடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் இப்போ அடையார் மியூசிக் காலேஜ்லேருந்து இங்கே விவேகானந்தர் காலேஜ் ஒன்று இருக்கும் அங்கே மயிலாப்பூரில். அங்கே வந்தால் நான் உள்ள நானும் என் ஃப்ரெண்டும் பைக்கில் போயிட்டுருக்கோம். செம்ம க்ரௌடு. நாங்கள் உள்ளே போகிறோம், என்னோடய ஷார்ட் ஃபிலிம் வந்து ஸ்க்ரீனில் இப்போ ப்ளே ஆகிட்டு இருக்கு. எல்லாருமே பார்த்து கிளாப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே செலக்ட் ஆன ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க போல இருக்கு, தெரியல. நான் போ பார்த்துட்ருக்கேன், லாஸ்ட்டு ஓடிட்டுருக்கு. போன உடனே அவார்டு கொடுத்தாங்க. என்ன நடக்குதுன்னே தெரில. அது வாங்கிட்டு காலேஜுக்கு வந்தால் காலேஜில் வந்து இந்த விஷயத்த வந்து எங்கள் மேம் வந்து பிரின்ஸிபல்ட்டெலாம் சொல்லி அங்கே ஒரு பாராட்டு விழா மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு செம்ம போதையாயிடுச்சு. சரி இப்படியே எல்லாருமே கிளாப் பண்ணுறது, சால்வ் பண்ணுறது, ஸோ இப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட் ஃபிலிம் முடித்தோடனே அசிஸ்டன்ட் டைரக்டர் ஜாயின் பண்ணிட்டேன்.
ஸோ நீங்க வந்து ஆக்சுவலா சிங்கர் தான் ஆகணும்னு ஆசைப்பட்டு வந்தீங்க நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு.
எஸ்,
பட் இப்போ வந்து டைரக்டர் ஆயிட்டீங்க, ஆக்டர் ஆயிட்டீங்க, ப்ரொடியூசர் ஆயிட்டீங்க. பட் சிங்கரா வந்து உங்களை திருப்பி நாங்க பார்க்கணும் அப்படின்னு நாங்க ஆசைப்படுறோம். நம்ம ஷோ வந்து ஒரு பிள்ளையார் சுழியா இருக்கட்டும் அப்படின்னு.
ஓகே ஓகே. ம்
உங்களோட ஃபேவரட் சாங் ஏதாச்சும் எங்களுக்காக நீங்க பாடி அப்படியே நம்ம ஷோ வந்து அப்படியே சூப்பரா ஆரம்பிக்கணும் நம்ம மார்னிங் ஷோவை.
உசுரே என நீ உலுக்கி போற ஊருகும் மெழுகா கரைஞ்சே போகிறேன் ஓர பார்வையே மேல வீசி உதட்ட ஏண்டி நீ சுழட்டி போற, ஆத்தி காதல் வந்து ஒட்டிக்கிச்சு என்னோட ஒரு வாட்டி சாஞ்சி கடி என் நெஞ்சோட வீசும் காத்தாக நான் உன் கூட கூத்தாட உன் பாசம் மேல வச்சு திண்டாடுறேண்டி.
ஓ!
ஸோ அது மாதிரியான ஒரு மெலடி.
சூப்பரா இருந்தது. சோ குட் சார்.
பட் ஆனா நாங்க பாட சொன்ன உடனே டப்புன்னு பாடுவீங்கன்னு நாங்க நினைச்சு பார்க்கல. கொஞ்ச நேரம்.
அவ்ளோ சூப்பரா இருந்துச்சு சார்.
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சார்.
எஸ், இந்த மாதிரி ஒரு fifteen more than fifty songs வந்து பாடிட்டுருக்கு.
ஓகே.
ஓகே, ஸோ இந்த சைடு வந்து சிங்கராகவும் ஒரு ஜேர்னி வந்து சேனல் மூலியமா போயிட்டு இருக்கு சூப்பரா.
ஆ போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு.
அதே மாதிரியே டூ தௌசண்ட் எயிட்லேயே வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு பெரிய ஜேர்னி தான்.
எஸ்,
ஏன்னா டூ தௌசண்ட் எயிட்டு எயிட்டீன் அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோரே வந்தாச்சு. ஸோ இவ்வளோ லாங் ஜேர்னி. பட் ஸ்டார்டிங்கே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் மூவி வந்து டேரக்டராக வரும்போது எதுக்கு சார் ஹானர் கில்லிங் வச்சு எடுக்கணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணீங்க? ஏன்னா ஏகப்பட்ட ஜானர்ஸ் இருக்கு. ஈஸியாக கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் நீங்கள் போயிருக்கலாம், இல்லை த்ரில்லர் ஜானர் போயிருக்கலாம், இல்லை ஹாரர் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகிடும்னு போயிருக்கலாம். ஹானர் கில்லிங்கை வந்து மெயினாக சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன?
ஆக்சுவலாக மெயின் ரீசன் வந்து ஃபினான்ஸ். இது வந்து நாங்கள் தான் பண்ண போகிறோம்னு முடிவாயிடுச்சு. எயிட் ஸ்டுடியோஸ் என்னோடய ப்ரொடக்ஷன்ஸ் தான், எயிட் ஸ்டுடியோஸ் பண்ண போகிறோன்னு ஆயிடுச்சு. எனக்கு நான் ஃபைனான்ஸ் கேட்டவங்க அவங்களுக்கு என்ன டவுட் என்னன்னு தெரியல, நீங்கள் ஹீரோவை பண்ணால் நான் ஃபைனான்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது நான் நடிக்கிற மாதிரி இல்லை, வேறு ஒருத்தவங்கள்ட்ட கதை சொல்லியிருந்தோம்.
ம்
ஃபைனான்ஸ் வந்து கொடுக்க தயாராக இல்லை. அவங்களுக்கு என்னென்னா, நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருந்தால் இது ரிட்டர்ன்ஸ் அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்ன்றதுனால அவங்க கேட்டாங்க. சரி ஓகே, நான் நடிக்கிறது முடிவாயிடுச்சு. ஏன் என்னோடய முகத்துக்கு என்ன செட் ஆகும், வில்லேஜ் தான் செட் ஆகும். வில்லேஜில் வந்து ஒரு நார்மல் ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கு எனக்கு உடன்பாடு கிடையாது. ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ் ஒன்று பேசலாம். sembiyan madevi வந்து எனக்கு அனுபவப்பட்ட ஒரு கதை, என்னை சுற்றி நடந்த ஒரு கதை. அது ரொம்ப என்னோடய தோழினே வச்சுக்கோங்களேன், எனக்கு தோழி சம்மந்தப்பட்ட ஒரு என்ன ஸ்கூல் படிக்கிறப்போ நடந்த ஒரு சம்பவம். அது இம்பேக்டாக இருந்துச்சு, அது ஒரு பக்கமாக இருந்துச்சு. இந்த பட்ஜெட்டில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றப்போ நம்ம sembiyan madevi சூஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு.
அண்ட் பொதுவா வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட நம்ம ஒரு டைரக்டா கதை எடுத்துட்டு போகும்போது யார் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்போ ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு நீ ஹீரோவா பண்ணாதான் வந்துட்டு இது நம்ம ப்ரொடியூஸ் பண்ண போறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படின்னும் போது எந்த கான்ஃபிடென்ட்ல நீங்க வந்துட்டு ஹீரோவா நான் ப்ரிப்பேர்டா, அந்த எந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
ஆக்சுவலாக நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறப்போவே என்னோடய டைரக்டர் வந்து ஆரி ஆனந்த்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் ஒரு ஏழு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், assistant associate co director.
ஆ.
So அவர் வந்து ஆக்டர்ஸ்கிட்ட வந்து நான் என்ன தான் சொல்லிக் கொடுக்க சொல்லுவார். ஸோ மோஸ்ட்லி ஒரு ஏழு படம் வந்து நானே நடிச்சு காமிப்பேன். ஸோ அங்கேயே நான் வந்து ட்ரெயின் ஆகிட்டேன். கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒருத்தொருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது சொல்லிக் கொடுக்குறது அப்படின்னு ட்ரெயின் ஆகிட்டேன். பட் நான் ஹீரோவாக நடிக்க போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சோடனே நான் ஒரு ஒரு ஃபைவ் மந்த்து வந்து ட்ரெயின் ஆனேன்.
ட்ரெயின் பண்ணிட்டு
கூத்துப்பட்டறையில் வந்து ட்ரெயின் ஆகிட்டேன். ஒரு நண்பர் மூலியமாக ட்ரெயின் ஆகிட்டேன். என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் பக்கு பக்கு கேமராவுக்கு பின்னாடி நிற்கிறது வேறு, ஃப்ரண்ட்டில் நிற்கிறது இருப்பேன்.
ஆ.
அப்படி ட்ரெயின் எடுத்துமே எனக்கு உள்ளுக்குள்ள வந்து கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாமோ அப்படின்னு அப்படியே ஒரு ஃபீல்.
ஓகே.
அண்ட் இன்னொரு விஷயம் வந்துட்டு உங்களோட ஜேர்னி ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்துட்டு ஆயிருக்கு.
எஸ்.
இப்போ டெபியூட் அப்படின்னு சொன்னாலும் இதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கான ஒரு உழைப்பு வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க. அந்த ஒரு கன்சிஸ்டன்சி, அந்த ஒரு பொறுமை, எவ்ரிடே அதை ஒர்க் பண்ணணும் அப்படின்றது எப்படி உங்களுக்கு அந்த நம்பிக்கை, அந்த கான்ஃபிடென்ட் எப்படி இருக்கு?
இல்லை, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சினிமா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சினிமாவுக்காக எதானாலும் சாக்ரிஃபைஸ் தயார். கொஞ்சம் ஃபீல் இருக்கும். நான் மியூசிக் காலேஜ் படித்தேன். எல்லாருமே காலேஜ் முடிச்சு ஜாலியாக அப்படி அப்படி போவானுங்க. நான் மட்டும் ஆறு மணிக்கு கால் ஷீட்டுக்கு கேமராவுக்கு போகணுமே, கேமரா ஃபிலிம் எடுத்துகிட்டு போகணுமே அப்படி அது ஒரு மாதிரி ஃபீல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்க அவனோட கேர்ள் ஃப்ரெண்டோட அப்படி போகிறது அப்படி அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு சின்ன ஃபீல் இருக்கும். பட்டு அதையும் தாண்டி சினிமா எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால அப்படியே ட்ராவல் ஆகிட்டேன்.
ஸோ ஒரு டைரக்டரா வந்து நீங்க ஹாப்பியா இருக்கீங்கல்ல? ஏன்னா படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஆடியன்ஸும் வந்து நல்லா ரியாக்ட் பண்றாங்க.
எஸ்.
ப்ரொடியூசரா நீங்க ஹாப்பியா இருக்கீங்களா?
ஆ யா ஷூர், ஹாப்பி ஹாப்பியாக இருக்கேன். <laughs> இல்லை, ஆக்சுவலாக நான் வந்து இந்த இந்த கண்டென்ட்டை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
எதிர்பார்த்தது வந்து ரிட்டர்ன்ஸ் வந்துச்சுன்னு சந்தோஷமா இருக்கா சார்?
முதல்ல நான் Loga Padmanabhan ஒருத்தன் இங்கே இண்டஸ்ட்ரியில் இருக்கான், ஒரு பதினஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்ப்பா, அவனை யாராவது ஒருத்தவங்க திரும்பி பாருப்பா பாருங்கப்பா அப்படின்னு ஒரு ஒரு ஐடென்டிட்டியை க்ரியேட் பண்ணணும்னு நினச்சோம்.
ஆ.
அது ஒரு out of hundred two hundred percentage நடந்துருச்சு. ஸோ எல்லாருக்குமே sembiyan madevi காட் கிரேஸ் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதுவே எனக்கு பய பயங்கர ஹாப்பி. நான் ஃபினான்ஸ் வந்து வாங்கி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தான் வாங்கி பண்ணேன். ஸோ அவங்களுமே ஒரு சேஃப் ஜோனில் இருக்காங்க.
ஓகே.
ஒரு பெரிய லெவல் ப்ராஃபிட் இல்லைன்னா கூட சேஃப் ஜோனில் இருக்காங்க.
Okay sir. அண்ட் நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க, அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணும்போது நிறைய ஆக்டர்ஸ்க்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் அண்ட் எனக்கு அதோட இது எப்படின்னு தெரியும் அப்படின்ட்டு.
ம்
ஸோ உங்களை நீங்களே டைரக்ட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? எந்தெந்த மாதிரியான அந்த சைடு டைரக்ஷனும் பண்ணணும், இந்த சைடு டைலாக் மனப்பாடம் பண்ணி நடிக்கவும் செய்யணும், அந்த டென்ஷன் எப்படி இருந்துச்சு சார்?
ஆக்சுவலாக எனக்கு அது எதுவுமே தெரியல. நாங்கள் நிறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. சீன் பேப்பர் மட்டும் பார்த்துட்டே இருப்பேன். என்னோட கோ டைரக்டர் மட்டும் சொல்லுவார், சார் அடுத்த ஷாட் உங்களுக்கு, ஆ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் மானிட்டர்லேயே நாங்கள் போய் நின்று நடிச்சிட்டு வந்துடுவேன். ஷார்ட் ஓகேவா, ஓகே சார், நான் திருப்பி வந்து வந்து மானிட்டர் பார்ப்பேன். ஸோ இதுதான் இப்படி தான் போச்சு. ஒரு பெரிய பதட்டமோ பத பதப்போ இல்லை. அது கிளைமேக்ஸ் போகிறப்ப மட்டும் கொஞ்சம் தடுமாறிட்டேன் நான். அந்த கிளைமேக்ஸ் மட்டும் ஒரு சம்மர் டைமில் போயிட்டோம்.
ஆ.
செஞ்சியில் தான் ஷூட்டு, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எடுத்துகிட்ருக்கோம். அதுங்க சுற்றி பொட்டல் காடு, மொட்டை வெயில்.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஹீரோயினை வந்து அவங்கள டோ பண்ணிக்கிட்டு தூக்கிக்கிட்டு ஓடி வர மாதிரி இருக்கும்.
ஆ.
ஸோ அது ரொம்ப தூரம் ஓடி வந்துக்கிட்டே இருக்கேன் நான். எங்கேயுமே வெயில் கா பாதம் வைக்கவே முடியல, பயங்கர ஹீட்டு, ஒரு மாதிரி டீஹைட்ரேட் ஆகிடுச்சு. காலையில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒம்பதரை மணிக்கு தூக்கியிருப்பேன்னு நினைக்கிறேன் அவங்கள. ஒன்றரை மணி வரலையும் தூக்கி ஓடி வந்துகிட்டே இருக்கேன். ஆங்கிள் ஆங்கிள் இங்கே ஆங்கிள் ஆங்கிள்னு ஒரு மாதிரி நொந்துட்டேன். அது முடிஞ்ச உடனே நிழலுக்கு ஒதுங்க கூட முடியல. மழை ம மழை இருக்கிறதுனால எங்கே பார்த்தாலும் ஹீட்டு, அனல் காற்றா வீசுது, மூச்சு கூட விட முடியல. அந்த சூழலில் வந்து ஓடி வரணும், ஃபைட் பண்ணணும். அந்த இடத்துல இந்த ஹீட்டில் எடுத்துடலாம், ஏன்னா ரொம்ப ரிஸ்கியான ஏரியா அப்படின்றதுனால ஃபைட் மாஸ்டர் வந்து த்ரூ அவுட்டாக போயிட்டுருக்காரு. எனக்கு ஒரு டைமுக்குலாம் வந்து நான் அழுதுட்டேன், முடிஞ்சிச்சு. ஏன்னா நான் என்னோடய பாடி தாங்கலை, இவ்வளோ ஸ்டைன் வந்து நான் ஆனதே கிடையாது.
அந்த லிமிட் டச் பண்ணிடுச்சு.
ஆமாம், அவுட் ஆஃப் நான் வந்து கீழே படுத்துட்டு இருக்கேன், என்னோட ஸ்பிரிட் வந்து மேலே போய் நின்று பார்க்குது, அப்படி இருக்கு எனக்கு. மேலே நின்று என்னோட ஆவி பார்க்குற மாதிரி இருக்கு. நான் மாஸ்டர் போய் மாஸ்டர் ப்ளீஸ் மாஸ்டர் விட்டுருங்க மாஸ்டர், செத்துருவோம் மாஸ்டர் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஒரு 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 ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிரேக் கொடுத்து ஆசுவாசப்படுத்தி அதுக்கப்புறம் எடுத்து அந்த இதை மட்டும் நான் லைஃப்பில் அந்த அந்த ஒரு செகண்டு நீ இனிமேல் நடிப்ப அப்படின்ற ஒரு கொஸ்டின் உள்ளே வந்துட்டு போயிடுச்சு. அது அப்போ தான் வந்து ஆக்டராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம், டைரக்ஷன் தான் பெஸ்ட்டு அப்படின்ற ஒரு ஃபீல் ஆச்சு. மேபி எங்களுக்கு அந்த செட்டப்பை வந்து ஜட்ஜ் பண்ண தெரியலையான்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த சம்மர் எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியாமல் போனதா கூட இருக்கலாம். அந்த ஒரு இடம் மட்டும் ரொம்ப பயங்கரமான கஷ்டம். செம்பியன் மாதேவியில் மறக்க முடியாத ஒரு இடம் அது.
ஸோ ஒரு ஆக்டரா நீங்களே வந்து உங்களுக்கு மார்க்ஸ் கொடுக்கணும்னா எவ்வளோ மார்க்ஸ் கொடுப்பீங்க சார் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட்?
இல்லை, நீங்கள் தான் கொடுக்கணும். நான் எனக்கு நான்
உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்ல, ஒரு டைரக்டரா நான் இதை எதிர்பார்த்தேன், ஆக்டரா நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், ஃபுல்ஃபில்மெண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு.
ஆக்சுவலாக ஆக்டராக வந்து
உங்களுக்குள்ள நீங்க நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் சூஸ் பண்ணதால நீங்களே உங்களை ஷஃபில் பண்ணி வச்சுக்கணும் சார்.
இல்லை ஆக்டராக வந்து நான் பண்ணது எனக்கு பிடிக்கல. ஆக்சுவலாக எனக்கு பிடிக்கல.
ஓ
ஏன்னா நான்றதுனால எனக்கு பிடிக்கல போல் இருக்கு. எனக்கு ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் பண்ணுறப்ப தான் என்ன ஆடியன்ஸ் நம்மளை பார்த்து நம்ம வந்தாவே கிளாப் பண்ணுறாங்க, நம்ம டான்ஸ் ஆடினா கிளாப் பண்ணுறாங்க, நம்ம தப்பாக கெஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. உண்மையாலுமே நான் நான் பண்ணது வந்து எனக்கு நான்றதுனால அதை ஃபீல் பண்ணேன்னா என்னன்னு தெரியல. நீங்கள் அதோட இந்த தேட்டர் வீடியோலாம் வந்து லீக் ஆகிருக்கும். அப்போ வந்து அந்த சாங் பாக்குறா துண்டாக்கும் வேல்முருகன் பாட்டுக்கு வந்து ஷோஸ்லாம் வந்து தேட்டரில் இருக்கிற எல்லாமே ஆடினாங்க. அதெல்லாம் வந்து வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ தான் நம்ம பாட்டுக்கு ஆடுறாங்க, நம்மளுக்கு ஆடுறாங்க அப்படின்னு ஒரு உண்மையாக நல்லா நடிச்சிருக்குமோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஆக்சுவலாக என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், கவிஞர் கருப்பன் சொல்லிட்டு. அவர் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தார், ஏ நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நான் என்ன ஃப்ரேமில் பார்க்குறப்போ என்னடா இது இப்படி இருக்கே அப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ ஆடியன்ஸ் வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறப்போ பயங்கர ஹாப்பி.
அண்ட் இந்த படத்துல வந்துட்டு எந்த சீன் அந்த மாதிரி ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நீங்க சூஸ் பண்ணி வச்சீங்க, இந்த சீன் கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு?
இதில் வந்து ஒரு துண்டு போடுற சீன் ஒன்று இருக்கும்,
ஆ.
ஆமா ஆமா.
நீங்கள் பார்த்தாவே தெரியும். அந்த துண்டு போடுற சீன் வந்து ஆடியன்ஸ் வந்து பயங்கரமாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்னு தெரியும். அப்புறம் கிளைமேக்ஸ் வந்து நாங்கள் புதுசாக ஒர்க் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து மூணு கிளைமேக்ஸ் எடுத்திருந்தேன் <laughs> மூணு கிளைமேக்ஸ் எடுத்திருந்தேன். எந்த கிளைமேக்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு செகண்டு ஒரு கிளைமேக்ஸ் எடுத்திருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு கிளைமேக்ஸ் அவங்க இறந்துருவாங்க, அந்த செம்பியன் மாதேவிக்கு மாதேவி கேரக்டர் இறந்துருவாங்க.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் தோணுச்சு, ஏன் இப்படி இருக்குது, நம்ம வேறு ஏதாவது ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளைமேக்ஸ் அப்படியே தூக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு கிளைமேக்ஸ் எடுத்தோம்.
ஓ!
அதுதான் இப்போ இருக்கிற கிளைமேக்ஸ். அந்த கிளைமேக்ஸ் வந்து ஆடியன்ஸ் பார்க்குறப்ப கூஸ்பம் வரும்னு நினச்சோம், அதே மாதிரி இருந்துச்சு. இந்த ரெண்டு சீக்வன்ஸ்லேயும் நடந்தோம். அது மாதிரி ஒரு லவ் ஒரு லவ் பிளாக் ஒன்று இருக்குது, அந்த இடமும் அந்த மூணு இடம் மட்டும் பாயிண்ட் பண்ணோம், அதே மாதிரி ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
அதே மாதிரி sembiyan madevi கதைக்களம் வந்து ஒரு சீரியஸான ஒரு விஷயம்.
எஸ்,
நிறைய இந்த மாதிரி நம்ம பார்க்குற ஒரு விஷயம் தான். இப்ப வரைக்கும் இப்ப இருக்கிற லைஃப்ல இருக்கிற விஷயத்த வந்து நீங்க ரொம்ப இம்பார்ட்டண்டா வந்து சொல்லியிருக்கீங்க. பட் மறக்க முடியாத ஃபன்னான விஷயங்கள்லாம் ஷூட்டிங்ல நடந்திருக்கும்ல, எங்களுக்கு தெரியாத இந்த பிஹைண்ட் the சீன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஃபன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு ஷூட்டிங்ல?
ஆமாம், எஸ். ஆக்சுவலாக ப்ரொடியூசர் நான் அப்படின்றதுனால செலவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது இது வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்கும்.
ஆ. ஆ.
நான் வந்து ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அன்னைக்கு நாங்கள் வந்து ஃபுல்லாக ரூரல், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, செஞ்சி, சங்கராபுரம், இப்படி இங்கே வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஹோட்டல் கிடைக்காது.
ம்.
ம்.
இப்போ ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து நல்ல ஃபுட்டு கொடுக்கணும்.
ஆமா.
நாங்கள் வந்து இருக்கிறது வந்து ரூரலை தாண்டி ஒரு வில்லேஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோட்டு கடை தான், அந்த வீட்டிலே இட்லி கடைலாம் போடுவாங்கல்ல, அந்த கடைங்க தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் நம் எனக்கே நான் ஏதாவது ஜூஸ் குடிக்கணும்னா கூட ஒரு இருபது கிலோமீட்டர் போகணும். அங்கேருந்து அந்த பாச்சேரின்ற ஒரு ஊர்லேருந்து சங்கராபுரம் வந்தால் தான் ஒரு ஜூஸ் குடிக்கலாம், அது மாதிரியான ஒரு.
ம்.
ஸோ இந்த இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். லஞ்சு டைம் வந்து ஆகிடும். லஞ்ச் டைமுக்கு வந்து எல்லாமே தயாராக இருப்பாங்க, லஞ்ச் ரெடி ஆகிருக்காது. ஸோ அவங்கள மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ள ஒரு இருக்குல்ல, அவங்கள காமெடி பண்ணிவிட்டு டைவர்ட் டைவர்ஷன் பண்ணிக்கிட்டு இதை வந்துச்சு பிரியாணி, உனக்கு என்ன வேணும், பிரியாணி வேணுமா, மட்டன் பிரியாணி வேறு என்ன வேணும், ஆனால் தயிர் சாதம் போதும் கொடுங்கண்ணா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் இருக்குது. அப்புறம் வந்து எங்களோட கேமரா டீம் வந்து ஒரு சம்பவம் பண்ணானுங்க.
ஆ.
அந்த சம்பவம் வந்து நான் மறக்கவே மாட்டேன். ஷிஃப்டிங்கு ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி அது மாதிரி ஷிஃப்டிங்கு. ஃபைட் மாஸ்டர் உடனே இந்த லைட் போகுது, இந்த மவுண்ட் பேக்ட்ராப்பில் ஒன்று எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் மோஸ்ட்லி வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கப்பவே ஷிஃப்டிங் போனால் நான் அங்கே இருக்க லோக்கலில் ஏதாவது ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சி பைக் ஒன்று ரெடி பண்ணி வச்சுப்பேன்.
ம்.
எனக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பைக்கில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நானும் டைரக்டராக இருந்தால் கூட, நான் ஆல்பம் ஷூட்டிங் போனால் கூட காரு, என்னோடய கார் இருந்தால் கூட நான் வந்து யாராவது பைக் உசார் பண்ணிட்டு பைக்கில் அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு வருவேன். அது மாதிரி நானும் கேமராமேனும் பைக்கில் வந்துட்டோம். மற்ற டீம் எல்லாமே ஷிஃப்ட் ஆகி வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து லொக்கேஷன் பார்த்துட்டு இருக்கோம். மாஸ்டரும் வந்துட்டார், அவர் ஒரு பைக்கில் வந்துட்டார். நான் வந்து நின்றுட்டு இருக்கேன். ஒரு ஆட்டோ வருது. அந்த ஆட்டோவில் தான் வந்து கேமராவை அர்ஜென்ட், அது ஒரு சின்ன ரோடுன்றதுனால அந்த ஆட்டோவில் வந்து கேமராவை ஃப்ரண்ட்டில் வச்சுக்கிட்டு வராங்க.
ம்.
பின்னாடி ஃபுல்லாக இருக்குது. அந்த ஆட்டோக்காரன் என்ன பண்ணிட்டான், அவனுக்கு வழி தெரியல. அந்த ஃபாரஸ்ட் உள்ள ஒரு சின்ன லெஃப்ட் எடுத்து உள்ளே வரணும். அவன் வந்தான் வந்து டேய் தம்பின்னு கையை காட்டேன். அவன் வந்து சடனாக பிரேக் அடித்து ஒரு ஒன் வீலில் அப்படி தூக்கிட்டான். அப்படி ஆட்டோ தூக்கி கீழே வரான். இப்போ அந்த ஃப்ரண்ட்டில் இருந்த அந்த கேமரா மவுண்டு கலண்டி கீழே விழுது.
ஆட்டோ அப்படியே வருது, டே மவுண்ட்ரா மவுண்ட்ரான்னா அப்படியே அந்த டயர் மேலே ஏறி டப்புன்னு உடஞ்சுது. அப்படியே உட்காந்துட்டேன் நான். ஸோ அது வந்து இன்னும் ஆமாம், அட்டா பாவீங்களா உடச்சிட்டிங்களாடா, எல்லாமே ஆஃப் ஆகிட்டாங்க.
ஐயோ, சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களேடா அந்த மாதிரி. ஆ
கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக்னு நினைக்கிறேன் அதோட. அது ஃபில்டர்ஸ்னு சொல்லுவாங்க, மவுண்டோட சேர்த்து ஃபில்டர்ஸு என் கண்ணு முன்னாடியே நொறுங்குது. நான் பார்க்குறேன் ஒரு லோ ஆங்கிள் ஷாட் மாதிரி அந்த ஃபில்டர் அப்படியே கீழே வந்து டயர் ஏறி போச்சான்னா டப்புன்னு அடிச்சிச்சு. அது வந்து இப்போ நான் ஜாலியாக சொல்லிட்டு இருக்கேன். அப்போ
ஆ
அந்த நேரத்துல
ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஐயோ ஐயோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்குமே சார்.
ஸோ அது மாதிரியான விஷயம்லாம்
ம்
அண்ட் இந்த படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டர், ஆக்டர் நீங்களே அப்படின்றதால லைக் அந்த பட்ஜெட் எல்லாம் எப்படி சார் டேக்கிள் பண்ணீங்க? அ க- நீங்க என்ன ப- என்ன பட்ஜெட்ல பண்ணீங்க அண்ட் முடிஞ்சதா இல்ல எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சா?
இல்லை. நான் என்ன பட்ஜெட் கோட் பண்ணமோ அதுதான் பண்ணுவோம். ஏன்னா நான் சாங்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது சாங் மியூசிக் பண்ணிட்டேன்.
ஆ.
ஆல்பம் ஆல்பம் சாங் பண்ணியிருக்கேன். ஆல்பம் சாங் ஷூட்டே வந்து நாற்பது பாட்டு கிட்டத்தட்ட டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் கன்னட படம் கன்னட படம் ஒரு மூணு படம் மியூசிக் பண்ணியிருக்கேன். தமிழ் படமே ஒரு ரெண்டு படம். இந்த செம்பியன் மாதேவிக்கு முன்னாடி கமிட் ஆகி ஒரு ரெண்டு படம் மியூசிக் டைரக்டராக மியூசிக் பண்ணிட்டேன். இன்னும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதனால் பட்ஜெட் எனக்கு தெரியும், இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வேறு யாராவது மியூசிக் டைரக்டர் தான் அவருக்கும் சேர்த்து பேமெண்ட் பேச வேண்டியிருக்கும். ஸோ நானே மியூசிக் டைரக்டர்ன்றதுனால என்னோடய பட்ஜெட்டுக்கு இவங்க தான் பாடணும். மோஸ்ட்லி சிங்கர்ஸ் எல்லாமே இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இருக்கிற டாப் மோஸ்ட் சிங்கர்ஸ். அண்ணா வேல்முருகன் தான் ஓப்பனிங் சாங் பண்ணாங்க. கூட மேலே கூட வச்சு பிரசன்னா சாங், பிரசன்னா அண்ணன், அல்கா அஜித்து. இன்னொரு சாங் வந்து பிரசன்னா அண்ணன் ரீமா பண்ணாங்க. இன்னொரு சாங் சாருமதி பண்ணாங்க. இன்னொரு சாங் நான் வந்து பாடினேன். ஸோ இவங்க எல்லாமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க. இவங்க கூட இதுக்கு முன்னாடி நான் ஒரு நாலஞ்சு பாட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓ!
ஸோ நாலஞ்சு ப்ராஜெக்ட் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்க சார் நான் படம் பண்ணுறேன்றதுனால அவங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே ப்ளஸ். இதை டைரக்ஷனு, மியூசிக், ஆக்டிங் நானே பண்ணதுனால ஒரு பெரிய லெவலிலான பட்ஜெட்டை வந்து கன்சியூம் பண்ண முடிஞ்சிச்சு. அது பெரிய ப்ளஸ் தான் எனக்கு.
ஓகே. அதே மாதிரி sembiyan madevi movie வந்து சொசைட்டிக்கு இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா எந்த மாதிரி இம்பாக்ட்?
இங்கே வந்து யாரும் யாருக்கு மேலேயும் இல்லை, யாரும் யாருக்கு கீழேயும் இல்லை. ஸோ இதை வந்து திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. பெண்கள்ன்றதுக்காக அவங்க வந்து ஒரு படி கீழேயும், ஆண்கள்ன்றதுனால ஒரு படி மேலேயும் என்ற ஒரு தாட்ஸ் வந்து இருக்கக்கூடாது. அந்த தாட்ஸ் எப்பவுமே இருக்கக்கூடாது. அதை வந்து sembiyan madevi ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்கா. இன்னமும் திரும்பவும் ஒரு ரெண்டு மடங்கு ஸ்ட்ராங்காக பேசுவோம்.
ஓகே. அப்ப உங்களோட அடுத்தடுத்த படங்கள்லாம் வந்து இதே ஜானர்ல தான் நாங்க எதிர்பார்ப்போமா சார்?
Okay sir.
இந்த மாதிரி சொசைட்டிக்கு இம்பாக்ட் கொடுக்குற மாதிரியான படங்களா தான் இருக்குமா?
எனக்கு வந்து மக்களுக்கான படம் பண்ணுறதுல ஆசை. நான் மக்களோட ஒருத்தனாக இருக்கணும், அவங்க கூட இருந்து அவங்களோட பிரச்சனைகளை பேசணும். அதை தான் மக்களும் விரும்புகிறாங்க என்கிட்ட இருந்து. ஸோ நான் அப்படி தான் ட்ராவல் ஆகும்.
இப்போ அடுத்ததா நீங்க ஒரு மூணு படம் வந்து கமிட் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
எஸ்.
ஸோ அந்த படத்தை பத்தி வந்துட்டு சொல்லுங்க. அது
ஆ இப்போ வந்து கரும்புள்ளி கிராமம்னு சொல்லிட்டு என்னோடய டைரக்டர், என்னோடய குருநாதர் பண்ணுறாரு. அவர் வந்து தினேஷ் மாஸ்டர் தான் ஹீரோவாக பண்ணுறாரு. யோகி பாபா நடிச்சிட்ருக்காரு. அவர் அவர் என்ன நினச்சாருன்னு தெரியல. டே டிசிஷன் நீ நடிக்கணும் வாடான்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் ஷூட் வந்து போச்சு, முடிஞ்சிருச்சு. அதுக்கு இன்னொரு படம், ரெண்டு படம் ஹீரோவாக கமிட் ஆகிருக்கேன்.
Okay,
so அந்த Process போயிட்டுருக்கு.
Super.
congratulations.
ஆமாம்,
Super sir. So ரொம்ப அழகா நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க சார்.
thank you
உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். Jaya TV சார்பா வாழ்த்துறோம்.
thank you
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you sir.
thank you thank you thank you so much.
Thank you.
என்னை அழைத்து பேசின ஜெயா நிறுவனத்தாருக்கும் ஆங்கர்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நன்றி.